SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு நவமி திதி, சந்திரனும் மாறிட்டாரு. ஸோ சந்திரன் இன்னைக்கு கேதுவோட சஞ்சாரம் செய்கிறார். எப்படி 12 ராசிக்கும் பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவின் சஞ்சாரம். உங்க பிள்ளைங்களோட வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறதே குழந்தைங்களுடைய ஸ்தானம் தான். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், பிள்ளைங்களால சில மனக்கவலைகள், இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி அலுவலகம், வேலை, குடும்ப விஷயங்கள் இது எல்லாமே சுமூகமாக இருக்கும். இன்னைக்கு நீங்க ஏதாவது முதலீடுகள் செய்யறதுலையும் உங்களுக்கு நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். வியாழக்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கு. இன்று மற்றவர்களினுடைய விஷயத்தில் உங்களுக்கு அக்கறையுடன் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அலுவலகமாக இருக்கட்டும், உங்களினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மற்றவர்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரலாம். பொருளாதாரத்தில் இதுக்கான செலவுகளும் இருக்கும். இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்கவும். மிதுனராசி அன்பர்கள், இன்று 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வேலையில் சில நிறைய வேலை பலு, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் சஞ்சாரம் மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், பிள்ளைகளுக்காக செலவு செய்யறதோ கடன் வாங்குறதோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்கள் சரபேஸ்வரரை வணங்கி நாளை தொடங்கலாம். கடகராசி அன்பர்கள், குரு பகவான் ராசியில் நிற்பதும் மற்றும் சந்திரன் 2ஆம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களினுடைய அலுவலகம் மற்றும் நண்பர்கள், சக ஊழியர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இவர்களிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சில விஷயங்கள் மாலை நேரத்தில் நல்லபடியாகவே முடியும், நீங்கள் எடுத்த முயற்சிகள். சிம்மராசி அன்பர்கள், ராசியிலேயே சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. அதனால இன்றைய நாளில் உங்களினுடைய உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். உடல் அரிப்பு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், ஒரு சிலருக்கு பல்வலி, இப்படிப்பட்ட சில இம்சைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் கேது மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இன்றைய நாளில் உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குவதும் மற்றும் நவ கிரகங்களையும் இன்றைய நாளில் வணங்குவது தோஷங்களை விலக்கும்.
கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான சில விஷயங்களை கொடுக்க உதவுவார்கள். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை நீங்கள் நினைத்தது போல் இடமாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். 4 குடைய சனி பகவான் நமக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்கள் இடத்தில் இருந்து வந்த பகை தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவுடன் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நெகிழ்வும் சந்தோஷத்தையும் தருவார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, 10ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருக்கிறார். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறக்கூடும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று குருவாரத்தில் முருகனை வணங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைகிறது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்களை போக்குவார். இன்று சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் அமைகிறது. இன்று வியாழக்கிழமை நவகிரகத்தை வழிபாடு செய்தால் நல்லது. மகர ராசி அன்பர்கள், உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று மனக்குறைகளை தீர்க்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. அலுவலகத்தில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளோடு சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று மாலை நேரம் திருப்தியாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகளும் மாறும். அரசு வேலை, அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் வேலை தேடுபவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் திருமண தோஷங்களும் இன்றைய நாளில் விலக பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லை. விநாயகப் பெருமானை இன்று வழிபாடு செய்தால் நல்லது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சில தன விரயங்கள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜென்ம ஜாதகத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி கொடுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்?
சனி பகவான் பொதுவாவே லாபத்துல இருக்கும் பொழுது அவர் நன்மையை தான் தருவார். இப்ப நீங்க கேட்கலாம், இது மிதுன லக்னமா இருக்கு, சனி நமக்கு நீச்சமா இருக்காருமே, மேஷத்துல இருந்தால் நமக்கு அதே மாதிரி பலன் தான் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக அவர் நீச்சமாக இருந்தாலும் சனி பகவான் அவர் நன்மையை தான் தருவார் மிதுன லக்னக்காரர்களுக்கு. அதனால சனி லாபத்தில் இருக்கும் பொழுது நமக்கு கெடு பலன்கள் வரும் அப்படிங்கிற அச்சமே வேண்டாம். அவர் எங்க இருந்தாலுமே அவர் நல்ல பலனை தருவார். ஏன்னா அவர் நல்ல பலன் தரதே ஒரு 2-3 இடத்துல இருக்கும்போதுதான். அதனால அதுல லாபத்துல இருக்கும் பொழுது அவர் நீச்சமாக இருந்தாலும் அது சனி செவ்வாயோட சேர்ந்திருந்தால் இன்னுமே அவர் நல்ல பலனை தருவார். உங்களுடைய பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து. நீங்க மிதுன லக்னமா இருக்கீங்க, உங்களுடைய லக்னக்காரகன் 10ல நீச்சமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சனி பகவான் உங்களுக்கு லாபத்துல இருந்தாலும் லக்னக்காரகன் தொழில் ஸ்தானத்துல போய் நீச்சம் பெற்றிருந்தால் சனி கொடுக்கணும்னு நினைக்கிறத கூட இந்த புத பகவான் கெடுத்து விட்டுருவார். ஸோ அப்படிப்பட்ட ஜாதகங்களும் இருக்கத்தான் செய்கிறது. நமக்கு நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் எந்த கிரகங்கள் லாபத்தில் இருந்தாலுமே நம்மளுடைய பலன்கள் அதை பற்றி. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.